அமைதிக்காக பகையை வேரறுத்தல். நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயிருக்கவும் வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து ஐந்து. கர்த்தரின் பந்தியில் வா என்ற பாடலை எழுதின மரியான் உபதேசியாருக்கும் அவர் பணியாற்றிய திருச்சபையின் பொறுப்பாளருக்கும் இடையே பிணக்குகள் இருந்தன. இருப்பினும் பகையை வேறறுக்கும் நோக்கில் இந்த பாடலை பொறுப்பாளரின் வீட்டிற்கே சென்று பாடி அமைதியான சூழ்நிலையை உருவாக்கினார். பொதுவாக பிரச்சனையை பேசி தீர்ப்பார்கள். சிலர் பிரச்சனையை பேசி பேசி வளர்ப்பார்கள். ஆனால் அமைதிக்காக பகையை வேறறுக்கும் நோக்கோடு செயல்படுவது சிறப்பானது. யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களால் வெறுக்கப்பட்டார், கிணற்றிலே தூக்கி போடப்பட்டார், இஸ்மவேலருக்கு விலையாக விற்கப்பட்டவர். கடவுளின் கிருபையால் எகிப்தின் சிறந்த ஓர் அதிபதியாக உயர்த்தப்பட்டார். பஞ்சத்துக்கு தப்புவதற்காக எகிப்திலே தானியங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக வந்த தன்னுடைய சகோதரிடம் தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தாதபடி அமைதியின் கருவியாக விளங்கினார். யோசேப்பின் அணுகுமுறை நமது வாழ்வுக்கு நல்லதொரு முன்மாதிரி. தனது சகோதரர்கள் தனக்கு இழைத்த துன்பங்களை துரோகங்களை பெருந்தன்மையுடன் பொறுத்து மன்னித்தது இறை நடத்துதலின் நிகழ்வே என கூற முடிந்ததன் ரகசியம் அவரது உள்ளத்திலிருந்த கடவுளின் ஆவியை என்பதில் ஐயமில்லை. எனவேதான் பார்வோன் தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறொருவன் உண்டோ என்று கூறினார். இயேசு கிறிஸ்து தன்னை பகைத்து சிலுவையில் அறைந்தவர்களையும் இவர்கள் அறியாமல் செய்கின்றார்கள், பிதாவே இவர்களையும் மன்னியும் என்று வேண்டினாரே. அதுபோல கிறிஸ்துவின் ஆவியை பெற்றவர்கள் பகைவர்களையும் மன்னிப்பர், பகையினையும் வேறறுப்பர். நாமும் அமைதிக்காக பகையை வேறறுக்கும் அன்பின் கருவிகளாய் திகழ்வோம். செபம். அன்பு கடவுளே, அமைதியுடன் வாழ்ந்திட எம்மிலே நிலை கொண்டுள்ள பகைமையின் தன்மையினை வேறறுத்து வாழ உம் ஆற்றலை தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். அமைதி.